ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படம் வந்து புக் my ஷோவில் வந்து நாலு லட்சத்துக்கு மேலே டிக்கெட் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் டே ஃபோர்லேயே நாலு லட்சத்துக்கு மேலே டிக்கெட் வந்து சேல் ஆகிருக்கு. அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மட்டுமே, நேற்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலான டிக்கெட் வந்து சேல் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பயங்கர ரெக்கார்டில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா விடாமுயற்சி வந்து டிஎன்னில் மட்டுமே நாற்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டே ஒன்னில் சொல்கிறேன், டிஎன்னில் மட்டுமே நாற்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் இருக்குது. வேர்ல்டு வைடாக day day one gross collection பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி கலெக்ஷன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற ஏரியாவிலும் மற்ற ஸ்டேட்லேயுமே பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் போய்கிட்டு இருக்குது. கேரளா, பெங்களூரு, மற்ற <clears throat> Telugu சைடும் நல்ல ஒரு இதோட தான் போய்கிட்டு இருக்குது புக் my ஷோவில். ஏன்னா பயங்கரமாக தெரிச்சிக்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலுமே விடாமுயற்சி விடாமுயற்சி தான். ஏன்னா சரவெடி சம்பவம் தான். ஏன்னா நாளைக்கு நேரம் கேரளா, பெங்களூர் சைடெலாம் ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் ஒம்பது மணிக்கு தான் ஷோ ஆரம்பி ஆரம்பிக்கப்படுது. மற்ற இடத்துலலாம் முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பயங்கர ஒரு சம்பவம் தான். ஏன்னா நாளைக்கு நேரம்லாம் ரிவ்யூ வந்துடும். பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும் வந்துருச்சுன்னா படம் பட்டையை கிளப்பும். வெள்ளி, சனி, சண்டேலாம் பயங்கரமாக ஒரு புக் my ஷோவில் வந்து சம்பவம் தான் பண்ணும். ஏன்னா இப்போவே ஞாயிற்றுக்கிழமை வரை எல்லாமே புக் my ஷோவில் வந்து சோல்ட் அவுட்டு தான், சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா படம் வந்து இதுக்கு மேலேயே வசூல் பண்ணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை டபுள் மடங்காக கூட பண்ணும். அடுத்து சனிக்கிழமை, சாட்டர்டே, சண்டேலாம் சொல்லவே வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.